மற்றொரு அண்மை செய்தியை பார்க்கின்றோம். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கு, அது தொடர்பான கூடுதல் பத்திரிகை நகல்களை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி உட்பட 47 பேருக்கு கூடுதல் குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டிருப்பதாக தற்போதைய செய்தியை பார்க்க முடிகிறது. சென்னையில் உள்ள எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி ஆஜரானார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். சிவா, உங்கள் விவரம்.
கோபால், போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக மோசடிகளில் ஈடுபட்ட விவகாரத்துல குற்றப்பத்திரிகை நகல் பெறுவதற்காக அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று சென்னையில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்கை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரானார். குறிப்பாக இந்த விவகாரம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட 2022 பேருக்கு நகல் வழங்குவதற்கு நீதிமன்றம் ஆயத்தமாக இருக்கக்கூடிய நிலையில முதல் கட்டமாக 100 பேருக்கு சம்மன் அனுப்ப வேண்டும் என்ற ஒரு உத்தரவை சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட 47 பேருக்கு கூடுதல் குற்றப்பத்திரிகைக்கான நகல் இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக தொடரப்பட்ட இந்த வழக்கில் இன்று நேரடியாக ஆஜராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியிடம் தான் அந்த 47 பேர், அவர் உட்பட 47 பேருக்கு கூடுதல் குற்றப்பத்திரிகைக்கான இந்த நகலை சிறப்பு நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் 100 பேருக்கு 2000 பேரையும் விசாரிக்க வேண்டும் என்றால் அது ஒரே நாளில் முடியாது என்ற ஒரு விவகாரத்தை ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மூலமாக தாக்கல் செய்திருக்கிறது. அதே போன்று சிறப்பு நீதிமன்றத்திலும் கூடுதல் நீதிபதிகள் தேவை என்ற விவகாரத்தை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே செந்தில் பாலாஜி வழக்கை விசாரிப்பதற்கு ஒரு தனி நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்கின் மீதான விசாரணை என்பது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. சிறப்பு நீதிபதி ஒரு தனி நீதிபதியை நியமிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து இந்த விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த அடிப்படையிலேயே குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய 2022 பேரையும் விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அதில் 100 100 பேராக அவர்கள் சம்மன் அனுப்பப்பட்டு அவர்கள் நேரில் ஆஜராகுவதற்கான ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்து செந்தில் பாலாஜி நேரடியாக ஆஜரான நிலையில அவருக்கு கூடுதல் குற்றப்பத்திரிகைக்கான நகல் வழங்கப்பட்ட நிலையில இந்த வழக்கு மீதான விசாரணை அக்டோபர் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து சிறப்பு நீதிமன்றம் அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. கோபால்.
அண்மை விவரங்களுக்கு நன்றி சிவா.